தமிழக மருத்துவ சின்னையா, இளம் போராளி மருத்துவ சின்னையா, இளம் போராளி மருத்துவ சின்னையா, இளம் போராளி மருத்துவ சின்னையா, நாளை தமிழக மருத்துவ சின்னையா, நம்பிக்கை நட்சத்திர மருத்துவ சின்னையா, நாளை தமிழக மருத்துவ சின்னையா, எதிர்கால நம்பிக்கை நட்சத்திர மருத்துவ சின்னையா.
வழிவிடு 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 வழிவிடு. எல்லாம் மேலே எதுக்கு? வழிவிடு வழிவிடு, எல்லாரும் வழிவிடு வழிவிடு வழிவிடு. மேலே யாரும் மேலே ஏன்பா வர்றீங்க? மேலே யாரும் விடாதீங்க. சின்ன மேலே விடாதீங்க. மேலே யாரும் விடாதீங்க. மேலே மேலே யாரும் விடாதீங்க. நான் நான் யாரும் வழி வழி விடு வழி விடு வழி விடு. சின்ன வார்த்தை வழி விடுப்பா, வழி விடு. இந்த இடத்துல நிக்காத. வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு வழி விடுங்க வழி விடு.
மேடை அதிருது, தயவு செஞ்சு எல்லாம் கீழே இறங்குங்க.
சும்மா ஒரு கட்டுப்பாடே இல்லைங்க.
அருமை பாட்டாளி சொந்தங்களே, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வன்னிய சொந்தங்கள் விழுப்புரத்தில் படையெடுத்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு
அண்ணா நீங்க போங்க.
வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி, வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் நடைபெறும் இந்த தொடர் முழக்க ஆர்ப்பாட்டத்தில் உங்களோடு இணைந்து உங்களோடு நின்று பாட்டாளிகளில் ஒருவராக நின்று உங்களோடு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக.